Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கின்ற விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா விஜய்க்கு அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தில் நம்ம மல்லி விஜய்க்கு சோறு ஊட்ட வராங்க. ஆனால் நம்ம விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒன்றும் எனக்கு ஊட்ட தேவையில்ல, எனக்கு சோறு ஊட்ட ஆள் இருக்காங்க, உன்னை யாரும் கேட்கலங்க, நீ அதுக்கு வாண்டடாக தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணுன்னு கேட்க உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, இந்த அடிப்பட்ட கையை வச்சுட்டு நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க, வேணா ஒன்று பண்ணுங்களேன், ஏன்னா ஒரு நர்ஸாக நினச்சிக்கோங்க, நான் இதுக்கு முன்னாடி இருந்தேன் இல்லையா கான்ட்ராக்டில், அந்த மாதிரி உங்களுக்கு காசுக்காக உங்களுக்கு ஊட்டி விடுறேன்னு நினச்சிக்கோங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருங்க, நான் ஊட்டி விட்டுறேன். அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வேறு எதுவும் நினைக்க வேண்டாம், வேறு ஏதாவது நினச்சா தானே பிரச்சனை, நர்ஸாக நினச்சிக்கோங்க, நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாங்க. நம்ம விஜய் ஃபஸ்ட்டு முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரியல, ஓகேன்னு சொல்லிட்டு வாயை திறந்து வாங்கிக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வாய் போனதுக்கப்புறம் விஜய்க்கு என்னன்னு தெரியலைங்க, மல்லி மேலே தன்னாலே ஒரு அட்ராக்ஷன், ஈர்ப்பு, ஒரு அஃபெக்ஷன் அந்த மாதிரி ஆரம்பிக்குது. லைட்டாக மல்லியை லைட்டாக ஒரு இதில் பார்க்குறாரு. நம்ம மல்லியும் அமைதியாக சோறு ஊட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன், விஜய்க்கு வந்து பழைய நினைவுகள்லாம் வருதுங்க. ஆமாங்க, அவரோட மனைவி இறந்துட்டாங்க இல்லையா, அவங்க வந்து எப்படி சோறு ஊட்டினாங்க, எவ்வளோ கேர் பண்ணி பார்த்துட்டுறாங்க, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஞாபகம் வந்து லைட்டாக ஃபீல் பண்ணி கண் கலங்குறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம இன்பா குட்டி இதெல்லாம் மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. ஆஹா டாடா பிடிக்கல பிடிக்கலன்ட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுறே டாடா, எப்போ வந்து இந்த வேலையை காட்டுற அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்னங்க பண்ணுறது, எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் கஷ்டம்னு வந்தால் இன்னொருத்தங்களை நம்பி தான் இருந்தாகணும், வேறு வழி கிடையாது. நம்ம நல்லா இருக்கும்போது மட்டும்தான் நம்மளோட உதவி யாருக்கும் வேறு யாரோட உதவி எதிர்பார்க்காம நம்மளோட இதுலேயே இருந்துக்கலாம். பட் நம்ம ஒரு கஷ்டம்னா இன்னொருத்தன் கண்டிப்பாக உதவி பண்ணி தாங்க ஆகணும். அதுதான் வாழ்க்கை, என்ன பண்ணுறது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, விஜய்க்கு எப்படி அடிபட்டுச்சு எப்படின்ற எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி இந்த கண்டென்ட்டை முடிச்சுட்டு அடுத்த கண்டென்ட்டு போவோம். இப்படி ஒரு பக்கம் ஓட்டிகிட்டு இருக்க வெளியே இருந்து ராஜலட்சுமியும் நம்ம ரஞ்சிதாவும் இதை எட்டி பார்க்குறாங்க. அவங்களுக்கு அப்படியே வயிறு பத்திக்கு நெறியுதுங்க. உடனே வேக வேகமாக உள்ள வந்த ராஜலட்சுமி, நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுற, ஏன் என்ன கூட்டம் நான் பண்ண மாட்டேனா, ஏன்டா நீ நான் கூட மாட்டேன் அப்படின்னு கேட்க, இல்லைக்கா நான் கூப்பிட்டேன், நீங்கள் ஆள் இல்லை, எனக்கு பசி வேறு, அதனால தான் நான் மல்லியை ஊட்ட சொன்னேன், அவங்க ஒன்றும் சும்மா இல்லை, அவ நர்ஸு, அதுக்கு நான் பே பண்ணுறேன், அதுக்கு தான் ஊட்டுறா அப்படின்னு சொல்ல, நர்ஸா இது என்னடா புதுசு, ஃபஸ்ட்டு அம்மா இப்போ நர்ஸு, இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னே தெரிலடான்ற மாதிரி ராஜலட்சுமி கன்ஃபியூஷன் வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரஞ்சிதா என்னதான் காசு கொடுத்து ஊட்ட சொன்னாலே நான் இருக்க வேண்டியதில் அவ இருக்காளேன்னு சொல்லிட்டு வயிறு எரிஞ்சு பொங்குறாங்க. அதை பார்த்த உடனே என்னங்க பண்ணுறது, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நண்பர்களே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சு. எதுக்குன்னு பார்க்குறீங்களா, இந்த கண்டென்ட்டை முடிக்கிறதுக்காக. ஸோ இப்போதைக்கு மல்லிகை விஜயும் ஒன்று சேர்றதுக்கு ஒரு டென் பர்சன்ட் ஒன்று சேர்ந்துட்டாங்க. பத்து பர்சன்ட் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இன்னும் தொண்ணூறு பர்சன்ட் இருக்குங்க. அந்த தொண்ணூறு பர்சன்ட் முடியும் போது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருப்பாங்க. அந்த தொண்ணூறு பர்சன்ட் எப்போ முடியும் ஏது முடியும் அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் பெல்ல ஆன் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.